Hi, hello and welcome back to my channel Sai Kavin kitchen. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கு கீழே வர ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோ.
இட்லிக்கு எப்போவுமே எவர் க்ரீனான சைட் டிஷ் ரெசிபினா அது இட்லி பொடி தாங்க.
அதுவும் குறிப்பாக ட்ராவலிங் அப்போல்லாம் நம்ம டக்குன்னு கை கொடுக்குறது, சட்னி சாம்பார்லாம் வைக்கிறது டைம் இல்லைன்னா கை கொடுக்குறது இட்லி பொடி தான். அதுவும் இந்த ட்ராவலிங் அப்போல்லாம் இட்லி மேலே பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டிங்கனாவே அவ்வளோ ஒரு அருமையாக.
அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சத்தான சுவையான கம கமன்னு கருவேப்பிலை இட்லி பொடி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி 2 கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வெள்ளை துணியில் போட்டு ஈரப்பதம் இல்லாமல் தனித்தனியாக போட்டு அந்த ஈரம்லாம் இல்லாத மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. ஃபேனுக்கு அடியில் வச்சாலே போதுமானது, வெயிலெல்லாம் காய வைக்கணும்னு தேவையில்லை. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் எதுவும் சேர்க்காம நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்து நல்லா அந்த கருவேப்பிலை வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிற ஸ்மெல் உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு வர அளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் வச்சு இதை வந்து அப்படியே வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்காம செய்யும் பொழுது அந்த பொடி ரொம்ப நாள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் அந்த மடித்து போன ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கருவேப்பிலை வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இதாகிடுச்சு. இப்போ இது வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்து சத்தம் கேட்குற அளவுக்கு ரோஸ்ட் ஆகிருக்கும். அடுத்தது அதே பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போது 1/4 கப் அளவு வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். அதையும் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். வெள்ளை உருட்டு உளுந்து இல்லைன்னா நீங்கள் கருப்பு உளுந்து கூட பயன்படுத்திக்கலாம். அதுவுமே நல்லா வாசனையாக இருக்கும் பொடிக்கு. இதுவுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம ஆல்ரெடி ஆற வச்ச கருவேப்பிலை கையில் வச்சு ஒடிச்சா அப்படியே வந்து நொறுங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு ரோஸ்ட் ஆகிருக்கணும். இப்போ அதே நேரத்தில் நம்மளுடைய வெள்ளை உருட்டு உளுந்தும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. எந்த கப்பால் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு 3/4 அளவு மட்டும் நீங்கள் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஃபுல் கப் எடுக்க வேணாம், ஒரு 3/4 கப் எடுத்துகிட்டு அதையும் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுவுமே நல்லா வந்துட்டு கோல்டன் ப்ரௌனாக சிவந்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்ததாக அதே பேனில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு மட்டும் கருப்பு எள் சேர்த்து அதையும் நல்லா படபடன்னு பொரியிற அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு நல்லா வந்து படபடன்னு பொரிஞ்சு வரணும். இப்போ இதையுமே நம்ம அந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வச்சுருக்க பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காய கட்டி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக காரத்துக்கு தேவையான வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்து நல்ல மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போது இதுவும் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து முதல்ல அந்த மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சதுக்கப்புறமா பருப்பு வகைகளும் போட்டு நல்லா உங்களுக்கு எப்படி வேணுமோ ஓரளவுக்கு கொர கொரப்பாக வேணும் அப்படின்னா அந்தளவுக்கு அரைச்சிக்கோங்க. நைஸாக வேணாலும் அரைச்சிக்கோங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விருப்பப்படுவாங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இட்லி பொடி வந்து அரைச்சிட்டு
நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்லா 15 டேஸ்க்கு மேலே வச்சு யூஸ் பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
கருவேப்பிலை இட்லி பொடி இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இல்லை சூடான இட்லி கூட வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இதே அளவுகளில் நீங்களும் கருவேப்பிலை பொடியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Take care, bye.